வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Sarpanch series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க, நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, air brake, air ஹாரனோட வந்திருக்குங்க. இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து டிராக்டரில் ஏர் பிரேக் வச்சு பார்க்குறது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் லட்சம் வரைக்கும் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. புது இன்னோவேஷனுங்க, ஒரு ஐடியாக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வண்டிங்க. ஃபஸ்ட்டு வண்டி சக்ஸஸ் ஆயிடுச்சு, அதனால் பார்த்திங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து செஞ்சுருக்காங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹூக் பெட்டும் இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் கிளச் வண்டி தாங்க. வண்டிக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து கரண்ட்டில் இருக்குது. நோ இன்சூரன்ஸுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குங்க. லோடு ஓட்டுறதுக்காக இந்த சிஸ்டத்தை வந்து போட்டிருக்காங்க. ஏர் பிரேக் வந்து நல்லா இருக்கிறத சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி ஆண்டிப்பட்டியில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க.